நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது KARAI NEWS 24 channel.
Karaikudi global mission மருத்துவமனை மற்றும் பகத்சிங் மண்டலத்திற்கு உட்பட்ட அனைத்து லயன்ஸ் கிளப்பும் சேர்ந்து உலக இருதய நாளை முன்னிட்டு காரைக்குடி குளோபல் மிஷன் மருத்துவமனை வளாகத்தில் இருதய இலவச சிகிச்சை முகாம் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக மதுரை மீனாட்சி மிஷனைச் சேர்ந்த இருதய சிறப்பு மருத்துவர் சிவகுமார் கலந்து கொண்டு குத்து விளக்கு ஏற்றினார். பின்பு நோயாளிகளுக்கு சிறப்புரை மற்றும் மருத்துவ ஆலோசனை வழங்கினார். நிகழ்ச்சியினை மருத்துவமனையின் தலைமை மருத்துவர் குமரேசன் முன்னிலை வகித்தார். நிகழ்ச்சிக்கு பிராந்திய தலைவர் லயன்ஸ் சித்தார்த்தன் தலைமை, துவக்கி வைத்தவர்கள் லயன்ஸ் சசிகுமார், லயன்ஸ் பாரி பரமேஸ்வரன் மற்றும் லயன்ஸ் நிர்வாகிகள், மருத்துவமனை ஒருங்கிணைப்பாளர் விவேகானந்தன் மற்றும் ஏராளமான பொதுமக்கள், லயன்ஸ் உறுப்பினர்கள் இருதய சிறப்பு முகாமில் பங்கேற்று பயன்பெற்றனர். நிகழ்ச்சியை டைம்ஸ் ஹெல்த் கேர் ஃபவுண்டேஷன் மற்றும் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் ஒருங்கிணைத்து நடத்தியது.
இதய தினத்தின் நாளை முன்னிட்டு சில முக்கியமான விஷயங்களை மட்டும் பகிர்ந்துக்கிட்டு என்னுடைய உரையை முடிச்சுக்கிறேன். 2024 உலக இதய தினத்தோட தீம் என்னன்னா, யூஸ் ஹார்ட் ஃபார் ஆக்ஷன். அதாவது இன்னைக்கு இருக்கக்கூடிய நான் கம்யூனிகபிள் டிசீஸில் நம்பர் 1 கில்லர் டிசீஸுங்கிறது ஹார்ட் அட்டாக்கும் ஸ்ட்ரோக்கும் தான். அந்த நம்மளுடைய வாழ்வியல் முறைகள்னால வரக்கூடிய இந்த நம்பர் 1 கில்லர் டிசீஸான ஹார்ட் அட்டாக்கை என்னென்ன முறைகளில் வராமல் தடுத்துக்கலாங்கிறதுக்கு தான் யூஸ் ஹார்ட் ஃபார் ஆக்ஷன். முதற்கட்டமாக உடல் நிறைய சாப்பிடுங்க, தேக பயிற்சி பண்ணுங்க, நடைப்பயிற்சி பண்ணுங்க, 7000 ஸ்டெப்ஸ் எய்ம் பண்ணுங்க. 7000 ஸ்டெப்ஸ் கால்குலேட் பண்ண முடியலன்னா ஜஸ்ட் எவ்ரிடே 30 மினிட்ஸ் பிரிஸ்க் வாக்கிங் பண்ணுங்க.
KARAI NEWS 24 சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.